பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானங்கள் பத்தி சொல்லிடுங்க.
தீர்மானங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் பல்வேறு விதங்களில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்களால் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை எடுத்து வைக்கிற, முன்வைக்கிற, கண்டிக்கிற தீர்மானங்களாக பார்க்கலாம்.
ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டனங்கள்ன்ற மாதிரி எதுவுமே இல்லை, வலியுறுத்தலாவே இருக்கு.
அதாவது என்ன தேவையோ அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணைந்தால் அதிமுக மீண்டும் பலம் பெறும் அப்படின்னு ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. பிரிந்து சென்றவர்கள்னா யாரை இருக்கலாம், இல்ல அதிமுக இப்போது பலவீனமா இருக்குதா?
அதாவதுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாபெரும் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளருடைய தலைமையில், பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய தலைமையை ஏற்று வருகிற யாராக இருந்தாலும் பொதுச் செயலாளர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
பிரிந்து சென்ற, அதாவது கூட்டணியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த பாமக பாஜக அல்லாது வேற ஒரு பலமான கூட்டணி அமையுமா? என்ன மாதிரியான ஒரு பலமான கூட்டணி வந்து அதிமுக தலைமை?
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பலமான கூட்டணி அமைப்பார் பொதுச் செயலாளர் அவர்கள்.